ஹாய் வணக்கம்ங்க. நம்முடைய பீட்ரூட் மஞ்சிஸ்தா ஃபேஸ் பேக்கை பயன்படுத்திட்டு இன்ஸ்டண்ட்டாகவே அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிட்டு வராங்க. அந்த ஃபீட்பேக் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பீட்ரூட் மஞ்சிஸ்தா ஃபேஸ் பேக்கை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பொறுமையாக சொல்லித்தர போகிறேன். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், ஃபஸ்ட்டு உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டேன் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்கின்னை நல்லா க்ளோவாக காட்டும். முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களும் மறைய ஆரம்பித்து நேச்சுரலாகவே ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக காட்டும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். நம்முடைய பீட்ரூட் மஞ்சிஸ்தா ஃபேஸ் பேக்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு பவுலில் சேர்த்துட்டு காய்ச்சாத பால் தான் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முகத்தில் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மேக்கப் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பயன்படுத்தி முகத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணி தொடச்சிருங்க. அதுக்கப்புறமா நம்முடைய ஃபேஸ் பேக்கை முகத்தில் போடுங்க. கழுத்து பகுதியிலையும் சேர்த்து போடுங்க. என்றைக்குமே ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா மைல்டாக ஒரு 30 செகண்ட் மட்டும் மசாஜ் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்திலாம் தேய்க்காதீங்க, பருக்கள் அந்த மாதிரிலாம் வர வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக ஃபேஸ் பேக் எப்படியும் கொஞ்சம் மீந்திருக்கும்ல, அதை முகத்தில் ஃபுல்லாக மறுபடியும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா முகத்தை கழுவிடுங்க. முகத்தை கழுவும் போது ஃபேஸ் வாஷ், சோப்பு இந்த மாதிரி எதுவுமே பயன்படுத்தாதீங்க. முகம் நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறிக்கிறத உங்களால் நோட்டீஸ் பண்ண முடியும். ரெகுலராக பயன்படுத்தும் போது நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டும் தெரியும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் ஷாப் ஒன்று ஒரு பட்டன் தெரியுது பாருங்கள், அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம்.